குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் நிச்சயமாக குர்ஆன் கூறிய இந்த 3 குழந்தை பாக்கியத்தினுடைய துஆவை அதிகமாக ஓதி வர வேண்டும். ஒரு துஆ வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குழந்தைக்காக வேண்டி அல்லாஹ்ட்ட கேட்ட துஆ. இன்னும் 2 துஆக்கள் ஹஜ்ரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துஆவாக இருக்குது. முதல்ல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கேட்ட அந்த துஆ சொல்கிறேன். ரப்பி ஹப்லி மினஸ் ஸாலிஹீன், அவ்வளவுதான். ரப்பி ஹப்லி மினஸ் ஸாலிஹீன், யா அல்லாஹ் நீ எனக்கு சாலிஹான ஒரு நன்மகனை தந்தருள்வாயாக என்பதாக கேட்டாங்க. அடுத்தபடியாக ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கேட்ட துஆ, ரப்பி ஹப்லி மின் லதுன்க துர்ரியத்தன் தய்யிபா இன்னக ஸமீஉத் துஆ. ரப்பி ஹப்லி மின் லதுன்க துர்ரியத்தன் தய்யிபா இன்னக ஸமீஉத் துஆ. யா அல்லாஹ், உன்னிடமிருந்து எனக்காக ஒரு பரிசுத்தமான சந்ததியை கொடுப்பாயாக, நிச்சயமாக நீயே துஆவை கேட்பவனாக இருக்கிறாய். இது இரண்டாவது துஆ. மூன்றாவதாக ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துஆ, ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிசீன். மூன்றாவது துஆ, ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிசீன். யா அல்லாஹ், நீ என்னை சந்ததி இல்லாமல் ஒற்றையாக விற்று விடாதே, யா அல்லாஹ் நீயே வாரிசை கொடுப்பதில் மிகச்சிறந்தவனாக இருக்கிறாய் என்ற இந்த 3 துஆக்களையும் அதிக அதிகமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், திருமணமாகி நிறைய நாள் ஆயிருக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாத இருப்பாங்க, நிச்சயமாக அவர்கள் இந்த துஆவை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் அல்லது ஃப்ரீயாக இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அதிகமாக இந்த துஆக்கள் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த துஆ பல பேர் ஓதி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குழந்தையை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறான். சொல்லப்போனால் நபிமார்களே துஆ செஞ்சு அல்லாஹ் குழந்தை கொடுத்திருக்கும் பொழுது நிச்சயமாக இந்த துஆக்கள் நாமும் ஓதும் பொழுது நமக்கும் அல்லாஹ் அந்த புனித பாக்கியத்தை கொடுப்பான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா யாரெல்லாம் குழந்தை இல்லாமல் இருக்கிறார்களோ அல்லாஹ் அவர்கள் அனைவருக்கும் குழந்தை பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.